வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்றே என்ன சொன்னோம் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து நமக்கு இந்த 8ஆம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் 9ஆம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா நேற்று ட்ரையல் நம்பர் வைஸாக பார்க்கும்போது நம்ம ட்ரையல் நம்பரில் நேற்று கொடுத்த நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தாங்க. என்ன கொடுத்தாங்கன்னா நமக்கு 946ன்னு கொடுத்தாங்க. 946 நேற்று வந்து ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. இதில் 9 நம்பர் கண்டிப்பாக வரும். ஏன்னா நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 455ன்னு அடித்தாங்க. இந்த 455இல் நமக்கு என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து நமக்கு இந்த 5ஆம் நம்பருக்கு, அதாவது 4 5 5 நடனத்துக்கு கண்டிப்பாக ஒரு 9 நம்பருக்காண்டா பேஸ் பண்ணி ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா எப்பயுமே வந்து நமக்கு கொடுக்காத நம்பர் நம்ம திடீர்னு ஒரு நம்பர் கொடுக்குறாங்கன்னா அது கட்டாயமாக வைப்பாங்க, வைக்காமல் விடவே மாட்டாங்க. இதனால் வரைக்கும் நமக்கு ட்ரையல் நம்பரில் வந்து நமக்கு 9 நம்பர் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வரல. நேற்று மட்டும்தான் 9 நம்பர் வருது. அப்போ நமக்கு அதை பேஸாக வச்சு நமக்கு ஒரு சூப்பரான அடித்தாங்க நமக்கு 9 நம்பர். அதை கனெக்ட் பண்ணி தான் நானும் 9 நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 8ஆம் நம்பர் வந்து பேசிக், 5ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், அதில் மாற்றமே இல்லை. அப்போ நமக்கு இந்த 89ங்கிறது நமக்கு செமையாக உட்காந்துருந்துச்சு, நல்லா ஒரு அருமையான உட்காந்துருந்துச்சு, நல்ல வின்னிங் தான். அது மாதிரி நம்ம என்ன கொடுத்தோம், ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம கொடுத்தது 2 8 9ன்னு கொடுத்தோம், அடிச்சது 7 8 9ன்னு வச்சுட்டாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள், சூப்பராக கொடுத்தோம். 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம், பட் அதுக்கு பதிலாக 7ஆம் நம்பர் வந்துருச்சு, நல்லா வின்னிங் தான். ஆனால் இதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளை காருண்யாவோட ரிசல்ட் நல்லாவே தெரியும். karunya பொறுத்த வரைக்கும் நமக்கு தொடர்ச்சியாக என்ன கொடுத்துருக்காங்க, ஃபஸ்ட்டு karunya நமக்கு என்ன, ஃபஸ்ட்டு 713வது ட்ரா 227, சரிங்களா? அதில் 7ஆம் நம்பர் கொடுத்தாங்களா, அடுத்து 007 7ஆம் நம்பர் கொடுத்தாங்களா, அதுக்கப்புறம் 817 7ஆம் நம்பர் கொடுத்தாங்க. தொடர்ச்சியாக நமக்கு 7ஆம் நம்பரை வந்து எங்கே கொடுத்துருக்காங்கன்னா சி போர்டில் தான் கொடுத்துருக்காங்க. இது சி போர்டு, இதுவும் சி போர்டு, இதுவும் சி போர்டு. அப்போ தொடர்ச்சியாக நமக்கு karunya வந்து நமக்கு இந்த மாதிரி சி போர்டில் மட்டுமே 7ஆம் நம்பர் வச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம் நாளைக்கும் ஒரு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்லை இல்லாமல் அப்படியே விட்டுருவாங்களா, இல்லை நம்ம அப்படியே 7ஆம் நம்பர் இல்லாமலே ஆடிடுவாங்களா அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா இன்றைக்கி நமக்கு கொடுக்கப்பட்ட நம்பரும் நமக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. 471, இதில் 7ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் வந்துருச்சா. அடுத்து 716, இதில் 7ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் வந்துருச்சா. ஓகே, அடுத்தது நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் 817. அப்போ இதில் 7ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் வந்துருச்சா. இதில் மிஸ் ஆகி போன நம்பர் வந்து இதில் தான் 789. இதில் மட்டும்தான் நமக்கு 7ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் வரல. மற்றது எல்லாத்துலேயுமே 7ஆம் நம்பர் 1ஆம் நம்பருங்கிறது நமக்கு காமனாக கிடச்சிருக்கு. அப்போ இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வரும். ஏன்னா எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ ஒரு நம்பர் வருது அப்படின்னா ட்ரையல் நம்பர் வருது, ட்ரா நம்பர் வருது, ஓல்டு ரிசல்ட் வருது, இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் வருது. இதில் ஏதாவது ஒன்று நமக்கு கட்டாயமாக அடுத்த ரிசல்ட்டுக்கு ஒரு லீடு கொடுக்குமே தவிர, ஏன்னா தொடர்ச்சியாக நமக்கு இதை தான் உங்களுக்கு எப்பயுமே லீடு கொடுக்கும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, கண்டிப்பாக இது மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு மனசில் நிற்கிது அப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு 471 ஒன்றா, ரெண்டாவது வந்து அதே சேம் மெத்தடு, அதே மாதிரி 716 இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரா நம்பரை, அதே மாதிரி போன வாரம் அடித்தது 717, அதே மாதிரி இன்றைக்கி அடித்தது 789. அப்போ நமக்கு 1 2 3 4 3 4 டைம் 4 7 நம்பரு நமக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். சரிங்களா? இப்போ நமக்கு எதனால் ஒரு நம்பர் இவ்வளோ ஸ்ட்ராங்காக வருது நம்ம உறுதியாக கொண்டு வரணும்னா ஒரு வேளை நமக்கு அப்படி வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் வைக்காமலும் போகலாம். ஆனால் அடுத்த பிரச்சனை அது 100ல் ஒரு 2 3 தான் அப்படி ஆகும். மற்றபடி எல்லா டைமும் நமக்கு ஆடுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங் நம்பரில் 15 நாளாக ஏ போர்டு பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டு 5 நாளாக இருக்குது. சி போர்டு 13 நாளாக இருக்குது. இது வந்து 1ஆம் நம்பர். அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 15, சி போர்டில் நமக்கு 1. அதுக்கு அடுத்தபடியே நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 3, ஏ போர்டில் 3, பி போர்டில் 3, சி போர்டில் 38 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 4, சி போர்டில் வந்து நமக்கு 15. அதுக்கு அடுத்தபடி அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 1, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 0, சி போர்டில் நமக்கு 0 தான். ஏன்னா நமக்கு வந்துருச்சு. அதே மாதிரி எனக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 13, சி போர்டில் 6. அதுக்கு அடுத்தபடி நமக்கு ஏழாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 1, சி போர்டில் 2. சரிங்களா? இதெல்லாம் கம்மி கம்மியாக தான் இருக்குது. அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. சி போர்டில் வந்து உங்களுக்கு 9. சரிங்களா? அடுத்து நமக்கு ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 24, சி போர்டில் பி போர்டில் வந்து நமக்கு 8, சி போர்டில் 20 நாளாக இருந்துச்சு, வந்துருச்சு இன்றைக்கி அது. அடுத்து வந்து 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 10, பி போர்டில் 6, சி போர்டில் 4. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். ஆனால் பெண்டிங் நம்பரும் ரொம்ப முக்கியமான நம்பர் தான். ஏன்னா பெண்டிங் நம்பர் இல்லாமல் நமக்கு எந்த நம்பரும் வின்னிங் நம்பர் வராது. அது ரொம்ப முக்கியம். வின்னிங் நம்பருக்கும் வின்னிங் நம்பருக்கும் மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆனால் மட்டும் தான் நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் கிடைக்கும். அப்போ அந்த வகையில் நமக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுல ரெண்டாம் நம்பர் வந்து ஒன்றாம் நம்பர் வந்து 2 போர்டு பெண்டிங். ஓகேவா? அது கணக்கில் வச்சுக்கோங்க. 2 போர்டு பெண்டிங்லாம் பாருங்கள். அதே மாதிரி 9 நம்பர் 2 போர்டு பெண்டிங், 25, 24, 17ங்க 2 போர்டு பெண்டிங்கும். பட் இந்த 2 போர்டு பெண்டிங் நம்பர்லாம் ஏதாவது இருக்கோ அதுதான் நமக்கு வின்னிங் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக நமக்கு கிடைக்கும். அதனால் அது மாதிரி தான் வருதான்னு பாருங்கள். இருந்தால் கூட அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலும் நமக்கு வின்னிங் எடுக்கணும், அதுதான் நோக்கம். அதுக்காக தான் விளையாடுறோம். அதை நீங்கள் கொஞ்சம் மனசில் வச்சுட்டு நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா இன்னும் கூட பெட்டரான சாய்ஸில் வீடியோ வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்போ நமக்கு இன்றைக்கி ஆல் போர்டு நம்பர் என்ன வரலாம் அப்படின்னா 471. இதுதான் நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. சரிங்க, சாரி 471ங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர். இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து நமக்கு 789 நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபஸ்ட்டு மூணாம் நம்பர். எதுக்கு மூணாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா 7க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக நச்சுன்னு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. 7க்கு 3 உங்கள் கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். இப்போ நான் கொடுக்குற நம்பர் உங்கள் கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். அதை நான் தெளிவாக சொல்லுவேன். ஏன்னா உங்கள் கணக்கில் வரல அப்படின்னா நீங்கள் அதை எடுக்க வேண்டாம். அதே மாதிரி 7க்கு 3, அதே மாதிரி உங்களுக்கு 8க்கு 3, எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பருங்கிறது இங்கே சரிக்கு சரியாக வந்துடும். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோட கணக்கு. உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி 9க்கு 3, ஏன்னா 9க்கு 3ங்கிறது மட்டும்தான் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 35 நாளாக இருக்கிறதுலேயே அதிகமான பெண்டிங் நம்பர் வந்து நமக்கு சி போர்டில் இருக்கிற 35 நாளாக பெண்டிங் நம்பர் தான் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதத்தில் இருக்கிறதுலேயே அதிகம் பெண்டிங் நம்பர். அதனால் மூணாம் நம்பருக்கான சாய்ஸு ரொம்ப ஸ்ட்ராங்காக நான் கொடுக்குறேன். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது இல்லைங்க, எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு கொஞ்சம் உடன்பாடு இருக்குங்க, 9க்கு 3ன்னு அடிச்சிருவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க, உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடி நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா ஆறாம் நம்பர்.
7க்கு 6 வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக எனக்கு என்னமோ இந்த ட்ராவில் 7க்கு 6ன்னு மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. யாராவது 7ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 7க்கு 6 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகும், கொஞ்சம் இல்லை ரொம்பவுமே மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி 8க்கு 6, 9க்கு 6, 9 நம்பருக்கும் 6ஆம் நம்பர் இங்கே மேட்ச் ஆகுங்க. ஏன்னா எப்படி சொல்லணும்னா 9க்கு 6ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். அதே மாதிரி 8க்கு 6ங்கிறது நமக்கு ரெட்டப்பட நம்பர், கண்டிப்பாக அது மேட்ச் ஆகணும். ஏன்னா நம்ம எதாவது சொல்ல முடியாது உங்களுக்கு 8 4 6 இதெல்லாம் ஒரே மாதிரியான கேட்டகரியில் வரணும் நம்பர். 2 6. சரிங்களா? அப்படியே 2 2 2 2 2 2 அப்படியே மேலே போகும். அப்படி தான் ஆடுவாங்க எப்பயுமே. அதை நீங்கள் நல்லா கவனமாக பார்த்துங்க. எப்பயுமே நீங்கள் 2 2 மேலே போகிற மாதிரி தான் எப்பயுமே வந்து ஆடுவாங்க. ஒன்று ஒன்றா போகிறத விட 2 2 போகிறது தான் ரொம்ப அதிகமாக ஆடுவாங்க. ஏன்னா மிஷினோட வந்து அந்த தன்மையும் உங்களுக்கு 2 2 காமிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு தான் இருக்கும். அதனால தான் அந்த மாதிரி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இது மாதிரி கொடுத்து நிறையா சக்ஸஸ்ஃபுல்லாக வின்னிங் எடுத்திருக்கோம். காரணம் என்னென்னா நம்ம அந்த மிஷின் எப்படி ஓடுது, எப்படி ஆடுது, எப்படி ஓடுதுங்கிறத நம்ம கணிச்சு வச்சுட்டோம். கண்டிப்பாக அது நமக்கு மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம இப்போ கொடுத்த நம்பரில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் 3ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி 7ஆம் நம்பர் எதுக்குங்க திரும்ப 7ஆம் நம்பர் கொடுக்குறீங்க சம்மந்தமே இல்லாமல்னு கேட்டிங்கன்னா, இது karunya. karunya பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, இந்த 7ஆம் நம்பருங்கிறது மருந்துக்காக தொட்டுக்குவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. அதனால தான் 7ஆம் நம்பர் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு வரோம். 7ஆம் நம்பர் வந்து பெண்டிங் நம்பர்லேருந்து நமக்கு அதிகமாக கொடுக்கக்கூடிய நம்பரில் 7ஆம் நம்பர் தான் karunya செஞ்சுட்டு வராங்க. ஏன்னா உங்களுக்கு 717வது ட்ரா, 13வது ட்ரா போயிட்டுருக்கு, சாரி 16வது ட்ரா போயிட்டுருக்கு. அதை கனெக்ட் பண்ணி அவங்க 7ஆம் நம்பர் வச்சு கொடுத்துட்டே இருக்காங்க. கண்டிப்பாக நமக்கு அது நாளைக்கு மேட்சாக இருக்கும். கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கலாம். எனக்கும் அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் 7ஆம் நம்பர் 7க்கு 7 ஆடலாம், இல்லை 8க்கு 7 ஆடலாம். 9 நம்பருக்கும் 7ஆம் நம்பருங்கிறது நமக்கு எக்ஸாக்டாக ஆடலாம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 9க்கு 7ங்கிறது பெருசுக்கு சிறுசு, சிறுசுக்கு பெருசுங்கிற அந்த கணக்கில் கொண்டு வரோம். அதே மாதிரி 8ஆம் நம்பரும் நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒரு நம்பர் தள்ளி ஆடுறது. அதே மாதிரி 7க்கு 7ன்னு திரும்ப வந்துச்சுன்னா 477ன்னு ஏற்கனவே ஒரு நம்பர் பேட்டர்ன் இருக்கு இல்லையா, அந்த பேட்டர்ன் மேட்சாக இருக்கும். நிறைய சான்சஸ் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் 7க்கு 7ன்னு வர வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அடுத்து 0. எதுக்குங்க சம்மந்தமே இல்லாமல் 0 கொடுக்குறீங்கன்னா, இந்த ட்ராவில் நமக்கு 7ஆம் நம்பருக்கும் 0 மேட்ச் ஆகணும், 0வுக்கும் மேட்ச் ஆகணும், அதே மாதிரி 9 நம்பருக்கும் மேட்ச் ஆகும். சரிங்களா? அப்போ 3 போர்டுக்குமே மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் இது. ஏன்னா இது பெரிய நம்பர், இது சின்ன நம்பர். பெருசுக்கு சின்ஸுங்கிறது அந்த பேசிக்கான லாஜிக்கு தான், வேறு ஒன்றுமே இல்லை. கண்டிப்பாக அது மாதிரி ஆடுவாங்க. ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால தான் அது மாதிரி கொடுக்குறோம். இருக்குதான்றதையும் மெயினாக பாருங்கள். ஏன்னா நீங்கள் உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு போடலாங்க. நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், ஃபஸ்ட்டு 3ஆம் நம்பர். 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெஸ்ட்டாகவே இருக்கும், யாருக்கும் தெரியும். அதே மாதிரி 6ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், 0 இதுக்குள்ளேயே நமக்கு மேட்ச் ஆயிடணும். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 3 6 7 0ங்கிறதுக்குள்ளே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள்.